வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
வாக்குக்காக கசிப்பு வழங்கிய கட்சி தமிழரசு கட்சி அல்ல, சிறிதரன் எம்பி காட்டம். தமிழ் தேசியத்தின் பக்கம் நின்று தமிழரசுக்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி, ரவிகரன் எம்பி தெரிவிப்பு. எளிமைப்படுத்தப்பட்ட பெறுமதி சேர் வரி முறைமை நீக்கம், ஏற்றுமதி துறை பெரிதும் பாதிக்கப்படும் அபாயம். விமானப்படையின் ஹெலிகாப்டர் விபத்து, ஆறு பேர் உயிரிழப்பு. புதிய பாப்பரசராக அமெரிக்காவை சேர்ந்த கர்தினால் ரோபர்ட் பிரான்சிஸ் பிரீவோஸ் தெரிவு. பாப்பரசர் பதினான்காம் லியோ என இவர் அழைக்கப்படுவார்.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சி தொடர்பில் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க நாடாளுமன்றில் தெரிவித்த கருத்தை மீளப்பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி கசிப்பை வழங்கி வெற்றியீட்டியதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க நேற்று நாடாளுமன்றில் தெரிவித்திருந்ததாக ஸ்ரீதரன் குறிப்பிட்டார்.
தனிநபர் பிரேரணைகள் தொடர்பான விவாதத்தில் ஸ்ரீதரன் இதனை தெரிவித்துள்ளார். ஒருபோதும் இலங்கை தமிழரசு கட்சி இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்காது என சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பணம் வழங்கி வாக்குகளை பெற்ற தரப்பினரும் தாம் இல்லை என ஸ்ரீதரன் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலில் தமிழ் தேசியத்தின் பக்கம் நின்று தமிழ் அரசுக்கு வாக்களித்த அமோக வெற்றி பெற செய்த அனைவருக்கும் தமது இதயபூர்வமான நன்றிகளை வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார். நடைபெற்று முடிந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் முடிவுகள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அமோக வெற்றி கிடைத்துள்ளது. அந்த வகையில் தமிழ் தேசியத்தின் பால் நின்று தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து அமோக வெற்றியடைய செய்த அனைத்து பாச உறவுகளுக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் அதிகளவான இடங்களை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றும் என்ற வலுவான நம்பிக்கை எமக்கு இருந்தது. அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. எமது உறவுகள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அதிகளவான வாக்குகளை செலுத்தி அதிகளவான ஆசனங்களை கிடைக்க செய்துள்ளனர். அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் என்ற வகையில் விசேடமாக முல்லைத்தீவு மக்களுக்கும் எனது இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக ஹெலிகாப்டர் ஒன்று இன்று காலை விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆறாக உயர்ந்துள்ளது.
இன்று காலை அவசரமாக தரை இறக்கத்தின் போது ஹெலிகாப்டர் மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் விமானப்படை வீரர்கள் இருவரும் இராணுவ விசேட படையை சேர்ந்த நான்கு பேரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
எளிமைப்படுத்தப்பட்ட பெறுமதி சேர் வரி முறைமை நீக்கப்படுவதை ஏற்றுமதியாளர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று தேசிய ஏற்றுமதி சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு முதல் எளிமைப்படுத்தப்பட்ட பெறுமதி சேர் வரி முறைமை நீக்கப்படும் என்ற நிலைப்பாட்டை அரசாங்கம் எடுத்துள்ளது.
இதனால் ஏற்றுமதி துறை பெரிதும் பாதிக்கப்படும் என்று ஏற்றுமதியாளர்கள் சம்மேளனம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழமையான பெறுமதி சேர் வரி முறைமையில் இருந்து எளிமைப்படுத்தப்பட்ட பெறுமதி சேர் வரி முறைமை மாறுபட்டதாக உள்ளது. இந்த முறையின் மூலம் வணிகத்தில் ஈடுபடுகின்றவர்கள் செலுத்தப்பட்ட வரியின் மீள்பெறுகைக்கு நீண்ட காலம் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லாது செயற்படுவதுடன் வர்த்தகர்களுக்கான பணப்பாய்ச்சல் ஓட்டம் தங்கு தடையின்றி நிலவுகின்றது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அமலாக்கப்பட்ட இந்த முறைமையினால் குறிப்பாக ஏற்றுமதி துறையினர் தாமதங்களின்றி தங்களது வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுக்கக்கூடியதாக இருந்தது. தற்போது அது உடனடியாக நீக்கப்படுவதானது இலங்கைக்கு அதிகபட்ச அந்நிய செலாவணியை கொண்டு வருகின்ற ஏற்றுமதி துறையை பாதிப்படைய செய்யும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
புதிய மின் கட்டண சீராக்கம் தொடர்பான யோசனையை இலங்கை மின்சார சபை இம்மாதம் பதினைந்தாம் திகதி இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டின் இரண்டாவது மின் கட்டண சீராக்கம் தொடர்பான யோசனையாக இது அமைய உள்ளது.
இதன்படி புதிய மின்சார கட்டண சீராக்கம் எதிர்வரும் ஜூன் அல்லது ஜூலை மாதங்களில் அமுலாகும் என்று இலங்கை பொது பயன்பாடு
srilanka பொதுஜன பெரமுனவின் அரசியல் கட்சி கூட்டம் இன்று மாலை ஒன்று கூடியது.
முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச தலைமையில் அவரது கொழும்பு விஜயராம இல்லத்தில் இந்த கூட்டம் நடைபெறுகின்றது. இந்த கூட்டத்திற்கு srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட கட்சியின் அரசியல் பிரமுகர்கள் பலரும் கலந்து கொள்ள உள்ளனர்.
உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் சமர்ப்பிக்கலாம் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இன்று முதல் மே மாதம் முப்பதாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நிகழ்நிலை முறையில் சமர்ப்பிக்கலாம். அதன்படி W W dot U G C A C dot L K என்ற வலைய தளத்திற்கு சென்று விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
கொழும்பு பம்பலப்பிட்டி பகுதியில் உள்ள பிரபல பெண்கள் பாடசாலை ஒன்றில் தரம் பத்தில் கல்வி பயின்ற மாணவியின் மரணத்திற்கு காரணமானவர் என சந்தேகிக்கப்படும் கணித பாட ஆசிரியரை கொழும்பிலிருந்து புத்தளம் சாஹிரா தேசிய கல்லூரிக்கு இடமாற்றம் செய்வதற்கு எடுத்த தீர்மானத்திற்கு எதிராக புத்தளம் சாகிரா தேசிய கல்லூரிக்கு முன்பாக இன்று காலை பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது.
கொழும்பு பம்பலப்பட்டியில் உள்ள பிரபல பெண்கள் பாடசாலை ஒன்றில் கல்வி கற்ற தில்சி அம்சிகா என்னும் மாணவி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளானதில் கடும் மன உளைச்சலுக்கு உள்ளாகி தனது உயிரை மாய்த்து கொண்ட சம்பவத்தில் சந்தேக நபராக கருதப்படும் அதே பாடசாலையில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவரே புத்தளம் சாகிரா தேசிய கல்லூரிக்கு இடம் மாற்றம் செய்யப்பட்டிருந்தார். மேற்படி இடமாற்றம் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளரினால் கடந்த ஏழாம் தேதி வழங்கப்பட்டுள்ளதுடன் இந்த இடமாற்றம் தொடர்பாக கொழும்பு மற்றும் வடமேல் மாகாணங்களின் கல்வி பணிப்பாளர்களுக்கும் கொழும்பு மற்றும் புத்தளம் வலய கல்வி பணிப்பாளர்களுக்கும் குறித்த இரண்டு அதிபர்களுக்கும் கடிதத்தின் பிரதிநிதிகள் பிரதிகளும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பாரிய குற்றச்சாட்டு ஒன்றுடன் தொடர்புடைய கணித பாட ஆசிரியரை பாடசாலைக்குள் அனுமதிக்க முடியாது என்பதை வலியுறுத்தி புத்தளம் மக்களால் மேற்படி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இளைஞர்கள், பொதுமக்கள், பெண்கள், மாணவர்கள் என நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சீர்திருத்த பள்ளி அல்ல புத்தளம், அநீதியான நியமனத்தைக்கு நீதியாக எதிர்க்கின்றோம், ஒழுக்கக்கெட்ட ஆசிரியரை பணி நீக்கம் செய், இடைநிறுத்தப்பட்ட வேண்டிய ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டதை கண்டிக்கின்றோம், தவறு செய்து தண்டிக்கப்பட வேண்டிய அரசு அதிகாரிகள் சிறைச்சாலை அல்ல புத்தளம், புத்தளம் இனியும் இதனை அனுமதிக்காது, இது போன்ற மூன்று மொழிகளிலும் எழுதப்பட்ட சுலோகங்களை ஏந்தியவாறு புத்தளம் மக்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். மேலும் தனது உயிரை மாய்த்து கொண்ட குறித்த மாணவிக்கும் மாணவியின் குடும்பத்தினருக்கும் நீதி கிடைக்க வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் இதன் ஒரு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் வாழைக்குலை விலையின் வீழ்ச்சி காரணமாக பாரிய நஷ்டத்தை எதிர்நோக்கியுள்ளதாக வாழை செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
ஒரு கிலோ கதலி வாழைக்காய் பதினைந்து ரூபாய் தொடக்கம் இருபது ரூபாவிற்கு கொள்வனவு இடம்பெறுவதால் தமது உற்பத்தி செலவிற்கேற்ப விற்பனை செய்ய முடியாத நிலை காணப்படுவதாகவும் குருவிகளும் குரங்குகளுமே அவற்றை சாப்பிடுவதாகவும் தெரிவிக்கின்றனர். குறைந்த விலையில் சந்தையில் கொடுப்பதற்கு கொண்டு செல்வதற்கான செலவே விற்பனை செய்கின்ற வாழைக்குலையில் கிடைக்காத நிலையில் மரத்துடனே அப்படியே விட்டு விடு விட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். வெளிமாவட்ட வியாபாரிகளும் கொள்வனவுக்கு வருவதில்லை எனவும் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர்.
நாடு முழுவதும் நடப்பாண்டில் இதுவரை பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் மருத்துவர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி மாவட்டத்தில் டெங்கு பரவல் பெருமளவில் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டாலும் அப்பகுதியில் உள்ள பல சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் தொடர்ந்து அதிக எண்ணிக்கையிலான டெங்கு பாதிப்புகளில் பதிவு செய்து வருகின்றன.
இதையடுத்து அதிக ஆபத்துள்ள பிரிவுகளை இலக்காக கொண்டு நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்களை அகற்றுதல், பொது விழிப்புணர்வு மற்றும் சமூக ஈடுபாடு ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் பிரச்சாரம் மே பத்தொன்பது முதல் மே இருபத்தி நான்கு வரை நடைபெறும் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது.
இலங்கையின் குற்றவியல் நீதி அமைப்பில் தாமதங்களை குறைப்பதற்காகவும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதற்காகவும் ஒரு சுயாதீன அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தை நிறுவுவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த நடவடிக்கை பொதுமக்களின் நம்பிக்கையை மேம்படுத்துவதையும் குற்றவியல் வழக்குகளை விரைவாக கையாள்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.
இந்த நடவடிக்கைக்கு அவசியமான சட்ட கட்டமைப்பை ஆய்வு செய்வதற்காக உயர் நீதிமன்ற நீதிபதி ஜசந்த கொடகொட தலைமையில் தொழில்நுட்ப நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள சட்டங்களில் தேவையான திருத்தங்களை இந்த குழு பரிந்துரைக்க உள்ளது.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. புதிய பாப்பரசராக அமெரிக்காவை சேர்ந்த கர்தினால் ரோபர்ட் பிரீவோஸ்ட் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பாப்பரசராக தெரிவு செய்யப்பட்டுள்ள முதல் அமெரிக்கர் இவர் ஆவார்.
புதிய பாப்பரசராக தெரிவு செய்யப்பட்டுள்ள கர்தினால் ரோபர்ட் பிரிவோஸ் பாப்பரசர் பதினான்காம் லியோ என அழைக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது பாப்பரசராக அறுபத்தி ஒன்பது வயதுடைய பாப்பரசர் பதினான்காம் லியோ தெரியா தெரிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டு செய்தி. தர்மசாலாவை அண்மித்துள்ள ஜம்மு மற்றும் பதன்கோட் ஆகிய நகரங்களில் விமான தாக்குதல் நடத்தப்படலாம் என விடுக்கப்பட்ட எச்சரிக்கையை அடுத்து தர்மசாலாவில் வியாழக்கிழமை இரவு நடைபெற்ற பஞ்சாப் கிங்ஸ் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையிலான I P L போட்டி இடையில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மழை காரணமாக தாமதித்து ஆரம்பமான அப்போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய பஞ்சாப் கிங்ஸ் பத்து தசம் ஒன்று ஓவர்களில் ஒரு விக்கெட்டை இழந்து நூற்றி இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருந்த போது போட்டி இடைநிறுத்தப்பட்டது.
அப்போது பரம்சிம்ரன் சிங் ஐம்பது ஓட்டங்களுடன் ஆட்டம் இழக்காதிருந்தார். அவரது ஆரம்ப ஜோடியான பிரிஜேசன் ஆரியா எழுபது ஓட்டங்களை விளாசியிருந்தார். மின்கம்பம் ஒன்றில் ஏற்பட்ட மின்தடை காரணமாக ஆட்டம் இடை நிறுத்தப்பட்டதாக ஆரம்பத்தில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் ஜம்முவில் பதான்கோட்டிலும் விமான தாக்குதல் நடத்தப்படலாம் என விடுக்கப்பட்ட எச்சரிக்கையை அடுத்து ஐபிஎல் போட்டி இடைநிறுத்தப்பட்டு கைவிடப்பட்டதாக அறிவிக்கப்படுகின்றது. விமான தாக்குதல் எச்சரிக்கை காரணமாக முழு ஐபிஎல் போட்டிகளும் ரத்து செய்யப்படும் அபாயம் எழுந்துள்ளது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Vadali Media YouTube தளம் மற்றும் இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.